அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Sareabh Academy YouTube channel. இந்த வீடியோவில் வரப்போகிற குரூப் டூ தேர்வுக்கான தமிழோட மோக் டெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஆறு முதல் பன்னிரெண்டு வரையிலுள்ள தமிழ் பாட புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. மொத்தம் ஐம்பது கேள்விகள். அனைவரும் தேர்வு எழுதி கொள்ளுங்கள். தேர்வு முடிந்து உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் போடவும். நன்றி. முதல் கேள்வி, உலக உயிரிகளை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? உலக உயிரிகளை ஓரறிவு முதல் ஆறறிவு வகை வகைப்படுத்தியவர் தொல்காப்பியர். இரண்டாவது கேள்வி, திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது? சிலப்பதிகாரம். ரோபோ என்ற சொல்லின் பொருள்? ரோபோ என்ற சொல்லின் பொருள் அடிமை. ஆசாரக்கோவையில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை? ஆசாரக்கோவையில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு. மாமல்லன் என்று சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? நரசிம்மவர்மன். நாடகமேத்தும் நாடக கணிகை என்று அழைக்கப்படுபவர் யார்? நாடகமேத்தும் நாடக கணிகை மாதவி. சீத்தலை சாத்தனாருக்கு தொடர்பில்லாத தொடரை கண்டறிக. சீத்தலை சாத்தனுக்கு தொடர்பில்லாத தொடர் முதல் சங்க புலவர்களில் ஒருவர். பேலன்ஸ் இருக்கிற மூணும் அவருக்கு தொடர்புடையது. கூலவாணிக செய்தவர், மதுரையில் வாழ்ந்தவர், இளங்கோவடிகளின் உற்ற நண்பர். புலனழுக்கற்ற அந்தணாளர் என்று புகழப்படும் சங்க புலவர் யார்? புலனழுக்கற்ற அந்தணாளன் கபிலர். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார். ஒரு அடியில் உள்ள நான்கு சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது முற்றுமோனை. சைவ திருமுறைகள் பனிரெண்டில் திருநாவுக்கரசியர் பாடியது எது? நான்கு, ஐந்து, ஆறு திருமுறைகள். இமயம் எங்கள் காலடியில் என்னும் கவிதை தொகுப்பு நூல் யாருடையது? ஆலந்தூர் மோகனரங்கன். பல்லவர்களால் சிற்பி எவ்வகை உருவங்களை செதுக்குவதில் கைதேர்ந்திருந்தனர்?
யானை. என்றுமுள தென்தமிழ் என்று குறிப்பிட்டவர் யார்? கம்பர். தழீஇய என்பது டேஷ் அளபெடை. தழீஇய என்பது சொல்லிசை அளபெடை. கீழ்கண்ட நூல்களில் தமிழ் மூவாயிரம் என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் எது? திருமாந்திரம். தமிழ் மூவாயிரம் திருமாந்திரம். நடுவணரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு ரெண்டாயிரத்தி நான்கு. மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? சீவக சிந்தாமணி. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் க. சச்சிதானந்தன். துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? பெருஞ்சித்திரனார். திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். இந்த பெரியவரின் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறியவர் காந்தியடிகள். கருத்துப்பட ஓவியம் முதன் முதலாக வெளிவந்த இதழ் எது? இந்தியா. உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது எது? உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது இல்பொருள் உவமை அணி. கீழ்கண்டவற்றில் பொருந்தாதவற்றை தேர்வு செய்க. பொருந்தாதது மெய்முறை. இதில் வந்து மெய்முறை வந்து வேற்றுமை தொகை, காய்மணி உய்முறை, செய்முறை வந்து வினைத்தொகைகள். ஆய்த எழுத்து தனக்கு பின் எந்த எழுத்தை மட்டும் பெற்று சொல்லின் இடையில் வரும்? வல்லின உயிர்மெய் எழுத்து. கூரை என்பதன் பொருள் என்ன? கூரை என்பதன் பொருள் புடவை. எக்களிப்பு என்ற சொல்லின் பொருள் தருக. எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. நடுவணரசு காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் என்ற பழமொழி இடம்பெற்றுள்ள நூல் எது? நன்னூல். தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்திற்கு இன எழுத்து என்பது இல்லை? ஆயுத எழுத்திற்கு இன எழுத்து இல்லை. ஆயுத எழுத்து. சிற்பக்கலையின் வடிவமைப்புகளில் சிற்பக்கலையின் வடிவமைப்புகள் எத்தனை வகைப்படும்? நான்கு. மொப்ப குழையும் அன்னிச்ச முகம் திரிந்து என்ற குறளில் வெளிப்படுத்தும் பண்பு எது?
விருந்தோம்பல். ஐ என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து எது? ஈ. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர்? உடுமலை நாராயணகவி. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாக அமைந்தது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர்? பாரதியார். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை எது? மணிவகை. சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யார்? இரா இளங்குமரனார். உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? மலேசியா. பாவாணர் வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? இரா இளங்குமரனார். செந்தமிழ் சொற்பியலின் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? தேவநேய பாவாணர். ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள்பட வருவது எது? ரெற்றுமொழிதல் அணி. மலைவளம் படைத்த பழம்பதி என்பது எது? திருக்குற்றாலம். புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? எழில் முதல்வன். மொழியின் முதல் நிலை பேசுதல் மற்றும் டேஷ் ஆகியனவாகும். கேட்டல். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது? மயில். திருக்குறள் போன்ற அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் தொகுப்பு கொண்ட நூல்? நாலடியார். ஒருவன் தன் குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டிய செல்வமாக நாலடியார் எதை கூறுகிறார்? கல்வி. நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தவர் யார்? பாரதியார்.